ஓம் சாந்தி. பத்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மனிதனிலிருந்து தேவதையாக கூடிய கல்வியை கற்க வேண்டும், கற்பிக்க வேண்டும். அனைவருக்கும் சுகதாமம் மற்றும் சாந்தி தாமத்திற்கான வழியை காண்பிக்க வேண்டும். கேள்வி: சதோ பிரதான முயற்சியாளர்களின் அடையாளம் என்ன? பதில்: அவர்கள் மற்றவர்களையும் தனக்கு சமமாக மாற்றுவார்கள். அவர்கள் நிறைய பேருக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பார்கள். ஞான செல்வத்தினால் கையை நிரப்பிக்கொண்டு தானம் செய்வார்கள். இருபத்தோரு பிறவிகளுக்கு சொத்து அடைவார்கள். மற்றவர்களுக்கும் கொடுப்பார்கள். பாட்டு. ஓம் நமச்சிவாயா. ஓம் சாந்தி. பக்தர்கள் யாருடைய மகிமையை செய்கிறார்களோ அவருக்கு முன்பு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். சிவாய நமக என்று அவருக்கு கூறுகிறார்கள். நீங்கள் வணங்க வேண்டியதில்லை. குழந்தைகள் தந்தையை நினைக்கிறார்கள், வணங்குவதில்லை. இவரும் தந்தையே, இவரிடமிருந்து உங்களுக்கு சொத்து கிடைக்கிறது. நீங்கள் வணங்குவதில்லை, நினைக்கிறீர்கள். ஜீவாத்மா நினைக்கிறது, பாபா இந்த உடலை கடனாக பெற்றிருக்கிறார், தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்தை எப்படி பெறுவது என அவர் நமக்கு வழி காண்பித்துக் கொண்டிருக்கிறார். நீங்களும் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். சத்யுகம் என்பது சுகதாமமாகும். ஆத்மாக்கள் வசிக்கும் இடத்திற்கு சாந்தி தாமம் என்று பெயர். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளை நீங்கள் பாக்கியசாலி ஆத்மாக்கள். பாருங்கள், பக்த மாலையிலிருந்து ருத்ர மாலையினராக மாறுகிறார்கள் அவர்கள். ரெண்டு மாலை இருக்கிறது, ஒன்று பக்த மாலை, இன்னொன்று ஞான மாலை. பிறகு ருத்ர மாலையிலிருந்து விஷ்ணு மாலை உருவாகிறது. ருத்ர மாலை சங்கம யுகத்தினுடையதாகும். இந்த ரகசியங்கள் குழந்தைகளாகிய உங்களின் புத்தியில் இருக்கிறது. இந்த விஷயங்களை பாபா உங்களுக்கு நேரடியாக புரிய வைக்கிறார். துர்பாக்கியசாலியிலிருந்து நாம் சௌபாக்கியசாலியாக மாறுகிறோம். குமாரிகள் காமவாளுக்கு வளைந்து கொடுக்கவில்லை, அது காமவாள் என்று பாபா கூறுகிறார். ஞானத்தின் வாள் என்கிறார்கள், ஞானத்தின் ஆயுதங்கள் என பாபா கூறுகிறார். அவர்கள் தேவிகளிடம் ஸ்தூல ஆயுதங்களை கொடுத்துள்ளார்கள். அவைகள் இம்சை கொடுக்கக்கூடிய பொருட்கள். சுயதர்சன சக்கரம் என்றால் என்ன என்று மனிதர்களுக்கு தெரியவில்லை. கிருஷ்ணருக்கு கூட சுயதர்சன சக்கரத்தை கொடுத்து இம்சையை காண்பித்துள்ளார்கள். உண்மையில் ஞான விஷயமாகும். இப்போது நீங்கள் சுயதர்சன சக்கரதாரி ஆகிறீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும்.
மேலும் சுயதர்சன சக்கரதாரியாக ஆக வேண்டும். பிரம்ம வாய் வழி வம்சம் ஆகாத வரை சிவபாபாவின் சொத்தை எப்படி பெற்று கொண்டிருக்கிறீர்கள்? ஆகவே நீங்கள் இதை மறக்கக்கூடாது. நாம் ஆத்மா, நாம் இந்த பந்தனத்திலிருந்து விடுபட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மீது வெறுப்பு வர வேண்டும். இந்த பழைய உடலை பாம்பை போன்று விட வேண்டும். குளவியிடம் எவ்வளவு அறிவு இருந்தால் புழுவையும் குளவியாக மாற்றுகிறது. குழந்தைகளாகிய நீங்கள் யார் விஷக்கடலில் இருந்து மூழ்கி இருக்கிறார்களோ அவர்களை அதிலிருந்து பாற்கடலுக்கு கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்கள் சரீரத்தை விடும்போது மிகவும் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள். ஏனென்றால் தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என பாபா புரிய வைத்துள்ளார். காசியில் கிணற்றில் விழுந்து இருக்கிறார்கள், இறக்கிறார்கள். ஏனென்றால் சிவனுக்கு அர்ப்பணமானால் முக்தி கிடைக்கும் என கேள்விப்பட்டிருக்கிறார்கள். இப்போது நீங்கள் அர்ப்பணம் ஆகிறீர்கள் அல்லவா? எனவே பக்தி மார்க்கத்தில் கூட அந்த விஷயங்கள் நடக்கிறது. எனவே சிவனிடம் சென்று அர்ப்பணம் ஆகிறார்கள். இப்போது யாரும் திரும்பி போக முடியாது பாபா புரிய வைக்கிறார். ஆம், இவ்வளவு அர்ப்பணம் ஆகிறோம் என்றால் பாவங்கள் விலகுகிறது. உங்களுடைய தர்மம் அளவற்ற சுகம் கொடுக்கக்கூடியது என பாபா கூறுகிறார். இப்போது நான் உங்களை தேவி தேவதாவாக மாற்றுகிறேன் என்று பாபா கூறுகிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் சர்ஜனிடம் கேட்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். வரதானம் சர்வ பிராப்திகளின் அனுபவத்தின் மூலமாக சக்திசாலி ஆகி சதா வெற்றி மூர்த்தி ஆகுக. ஸ்லோகன்: மரியாதைகளே பிராமண வாழ்வின் பாதச்சுவடு. அடி மீது அடி வைப்பதென்பது இலக்கை நெருங்குவதாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக நான் படிப்பு தர சொல்லித்தர வந்திருக்கிறேன் என்பதை பற்றி கூறுகிறார். இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பாட்டு ஓம் நம சிவாயா. சாந்தி. பக்தர்கள் யாருடைய மகிமை செய்கிறார்களோ அவருக்கு முன்பு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். சிவாய நம என்று அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் வணங்க வேண்டியதில்லை. குழந்தைகள் தந்தையை நினைக்கிறார்கள், வணங்குவதில்லை. இவரும் தந்தையோ, இவரிடம் இருந்து உங்களுக்கு சொத்து கிடைக்கிறது. நீங்கள் வணங்குவதில்லை, நினைக்கிறீர்கள். ஜீவாத்மா நினைக்கிறது, பாபா இந்த உடலை கடலாக பெற்றிருக்கிறார். தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்து எப்படி அடைவது என அவரே நமக்கு வழியை காட்டுகிறார். நீங்கள் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள்.
பாருங்கள், மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்காகத்தான் அவரும் பா பாடம் கற்பிக்கிறார், நாமும் படித்து கொண்டிருக்கிறோம் என நீங்கள் அறிகிறீர்கள். இந்த லட்சுமி நாராயணன் தேவதைகள் அல்லவா? புது உலகிற்காக மனிதனிலிருந்து தேவதையாக மாற வேண்டும். பாபா மூலமாக நீங்கள் படிக்கிறீர்கள். எவ்வளவு படிக்கிறீர்களோ, சிலர் படிப்பில் கூர்மையான முயற்சி செய்கிறார்கள், சிலர் மந்தமாக இருக்கிறார்கள். சத்தோ பிரதானமான முயற்சி செய்பவர்கள் மற்றவர்களையும் தனக்கு சமமாக மாற்றுகிறார்கள். எவ்வளவு ஞானத்தினால் பையை நிரப்பிக்கொண்டு தானம் செய்கிறீர்களோ அவ்வளவு நன்மை கிடைக்கும். மனிதர்கள் தானம் செய்கிறார்கள், அவர்களுக்கு அடுத்த ஒரு பிறவியில் மட்டும்தான் பலன் கிடைக்கிறது. உங்களுக்கு அப்படி அல்ல, இருபத்தோரு பிறவிகளுக்கு சொர்க்கத்தின் சுகம் கிடைக்கிறது. எல்லையற்ற தந்தை மூலமாக உங்களுக்கு சொர்க்கத்தில் சுகம் கிடைக்கிறது. இப்பொழுது எதிர்கால சத்தியுகத்தில் இருபத்தோரு பிறவிகளுக்கு சதா சுகமுடையவர்களாக மாறுகிறீர்கள் என்று கண்காட்சியில் கூட புரிய வையுங்கள். அதனுடைய பெயரே சுகதாமம் ஆகும். சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கான வழி சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் செல்வதற்கான எளிதான வழி இதுவே என நீங்கள் பட கண்காட்சியில் எழுதலாம். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முறையில் நம்மை முள்ளிலிருந்து மலராக மாற்ற வந்திருக்கிறார். அதனை பற்றி பார்ப்போம் பாருங்கள். சிவபாபா இவர் மூலமாக, இந்த பிரம்மா மூலமாக நம்மை படிக்க வைக்கிறார் என நீங்கள் அறிகிறீர்கள். சிவபாபாவிற்கு தன்னுடையதென உடல் என்று இல்லை. அவர் பரமாத்மா ஆவார். பரமாத்மா என்றால் பரமாத்மா. மற்றபடி அனைத்து ஆத்மாக்களின் உடலுக்கு என்று தனித்தனி பெயர் இருக்கிறது. ஒரே ஒரு பரமாத்மா தான். அவர் பெயர் சிவன். பிறகு மனிதர்கள் பல பெயர்களை வைத்து விட்டார்கள். விதவிதமான கோயில்களை கட்டியிருக்கிறார்கள். இப்போது நீங்கள் பொருளை புரிந்து கொள்கிறீர்கள். பாம்பேயில் பபுல்நாத் கோயில் இருக்கிறது. இச்சமயம் உங்களை முள்ளிலிருந்து மலராக மாற்றுகிறார். உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குகிறார். முதல் முக்கியமான விஷயம், ஆத்மாக்களாகிய தம்முடைய தந்தை ஒருவரே. அவரிடமிருந்து பாரதவாசிகளுக்கு சொத்து கிடைக்கிறது. இந்த லட்சுமி நாராயணன் பாரதத்திற்கு அதிபதி அல்லவா, சீனாவிற்கு அல்ல. சீனாவினராக இருந்தா இருந்திருந்தால் முகம் வேறு விதமாக இருந்திருக்கும். இவர்கள் பாரதத்தை சேர்ந்தவர்கள். முதன் முதலில் வெள்ளையாகவும் பிறகு கருப்பாகவும் மாறுகிறார்கள். ஆத்மாவில் அழுக்கு படிகிறது, கருப்பாகிறார்கள். அனைத்திற்கும் எடுத்துக்காட்டு இவரே.
குளவி புழுவை மாற்றி தனக்கு சமமாக உருவாக்குகிறது. சன்னியாசிகள் என்ன மாற்றுகிறார்கள்? வெள்ளை ஆடை அணிந்தவர்களை காவி உடை அணிய வைத்து தலை வணங்க வைக்கிறார்கள். நீங்கள் இந்த ஞானத்தை மட்டும் எடுக்கிறீர்கள். இந்த லட்சுமி நாராயணனை போன்று அழகுடையவராக மாறுகிறீர்கள். இப்போது இயற்கை கூட தமோ பிரதானமாக இருக்கிறது. இந்த பூமியும் தமோ பிரதானமாக இருக்கிறது. நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. ஆகாயத்தில் புயல் அடித்தால் எவ்வளவு நஷ்டம் ஏற்படுகிறது. தொல்லைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போது இந்த உலகத்தில் துக்கம் நிறைந்திருக்கிறது. அங்கேயும் பரமசுகம் இருக்கும். பாபா பரம துக்கத்திலிருந்து பரம சுகத்திற்கு அழைத்து செல்கிறார். இது அழியப் போகிறது. பிறகு அனைத்தும் தூய்மையாகி விடுகிறது. இப்போது நீங்கள் முயற்சி செய்து தந்தையிடமிருந்து எவ்வளவு சொத்து அடைகிறீர்களோ அவ்வளவு அடையுங்கள். இல்லை என்றால் கடைசியில் வருத்தப்பட வேண்டியிருக்கும். தந்தையே வந்தார், ஆனால் எதையும் அடையவில்லை. மூங்கில் காடு தீப்பற்றி எரியும். அப்போது கும்பகர்ணன் தூக்கத்திலிருந்து விழிப்பார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. பிறகு ஐயோ ஐயோ என்ன கதறிக்கொண்டே இறப்பார்கள். ஐயோவிற்கு பிறகுதான் வெற்றி முழக்கம் ஏற்படும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை. சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். மேலும் தனதாக்குங்கள். பாடம்: சத்தியமும் நாகரிகமும் தனது தனது பண்பாக்குங்கள். இப்போதெல்லாம் சிலர் முக்கியமாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். என்னால் பொய்மையை பார்க்க முடியாது, பொய்மையை கேட்க முடியாது. எனவே பொய்மையை பார்த்தாலே கேட்டாலே உள்ளம் கொதிக்கிறது. ஆனால் பொய்யான ஒருவரை பார்த்து உள்ளம் கொதிக்குமானால் அதுவும் பொய்மையே ஆகும். பொய்மையை அழிக்க தன்னுள் சத்தியம் என்னும் சக்தியை கையாளுங்கள். ஓம் சாந்தி.
உன்னை மறவேனே ஒரு கணமேனும் உன்னை பிரியேனே. உடல் பிரிந்தாலும் வாழும் உண்மை நீயே, காணும் தெய்வம் நீயே. உன்னை மறவேனே ஒரு கணமேனும் உன்னை பிரியேனே. உடல் பிரிந்தாலும் ஒளியாய் வழியாய் உருவாய் கருவாய், ஒளியாய் வழியாய் உருவாய் கருவாய், சிவமாய் விளங்கும் பரம்பொருள் நீயே, என்னாலும் துணை நீ என் மனவாளா, உன்னை மறவேனே ஒரு கணமேனும் உன்னை பிரியேனே. உடல் பிரிந்தாலும் பகலாயிரவாய் துணையாய் வருவாய், பகலாயிரவாய் துணையாய் வருவாய், சுடராய் திகழும் அழகே சிவமே, புவியாளும் பரம் நீ என் சோமநாதா, உன்னை மறவேனே ஒரு கணமேனும் உன்னை பிரியேனே. உடல் பிரிந்தாலும் அம்மையாய் அப்பனாய் ஐயனாய் பாலனாய், அம்மையாய் அப்பனாய் ஐயனாய் பாலனாய், பொதுவாய் அளிக்கும் அறிவே சிவமே, அடியவர் போற்றும் கருணையின் கடலே, உன்னை மறவேனே ஒரு கணமேனும் உன்னை பிரியேனே. உடல் பிரிந்தாலும் ஞானம் யோகம் நீ தந்த வரமே, ஞானம் யோகம் நீ தந்த வரமே, நலமளித்திடுமே உன் ஸ்ரீமத்தமே, மூவரும் போற்றும் முழு முதலீசா, உன்னை மறவேனே ஒரு கணமேனும் உன்னை பிரியேனே. உடல் பிரிந்தாலும் வாழும் உண்மை நீயே, காணும் தெய்வம் நீயே, உன்னை ஒரு கணமேனும் உன்னை பிரியேனே, உடல் பிரிந்தாலும்.